அவன் திருந்துவான், நல்ல பையன், புரியுதா? நம்ம நடந்துக்கிறது பார்த்துதான் அவன் திருந்துறதுலாம் இருக்கும்.
எப்படி இப்படி நடக்கணுமா?
அந்த நடை இல்லடா.
அப்ப எந்த நடனா திருந்துவான்?
டேய் என்னடா
என்ன என்னம்மா பீஸ் கை காட்டுற?
அப்ப என் ஃபேமிலியில குறுக்க வர?
அப்ப நான் யாரு?
நீ ஒரு தனிப்பட்ட ஆளு.
உன் ஃபேமிலில நான் யாரு? நான் அப்படி நினைக்கலமா, அப்படி நினைக்கல.
என்ன உன் பொண்டாட்டின்னு நினைக்கிறேடா?
என் பொண்டாட்டி ஒரு மாதிரி, நீ ஒரு மாதிரி நினைக்கலமா.
இப்ப என்னதான் பண்ணலான்ற உன்னை வச்சுக்கிட்டா? ஜில்லுன்னு இருக்குண்டி. போ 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 போ.
ஐயோ ஜாலியா இருக்குமே.
ஐயோ வகுத்து போட்டு தேய்க்கிறாண்டி.
ஐயோ வெற்றி வெற்றி, உன் தம்பிக்கு நான் வெற்றி.
என்ன லவ் பண்ணிட்டானா?
லவ் பண்ணல, வண்டி ஓட்ட முடியல, வண்டி தூக்கிட்டு வரான்.
வண்டி தூக்கி வரான்.
ஆமா உக்கார், நீ உக்கார், வருவான் பாரு, உக்கார் உக்கார், வரான் பாரு.
என்னடா?
வா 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 வா. பாத்தியா அப்படியே துச்சாதன மாதிரி தூக்கிட்டான் பாரு.
அக்கா, கலைவாணை பார்த்தேன், சம்மதத்தை கேட்டேன், சம்மதம் கொடுக்க மறுத்தார்.
ஆ
ஏன் என்னமா? ஏன்டி என்னத்துக்குடி?
திருமணத்திற்கு சம்மதத்தை மறுத்தார்.
மாமா என்ன சொல்றாரு பாருமா வந்த உடனே.
என்ன சொல்றாரு?
சரி மரத்துக்கு அவளை அடிச்சு உதச்சி எதுனா?
அக்கா, பிறகு என்ன செய்ய முடியும்? அடியாத மாடு படியாது அல்லவா?
ஆ அவனால வண்டி ஓட்ட முடியலமா, வண்டி அடிச்சு ஓடிக்கிறான் அவன்.
ஆகையால் நண்பனை கேட்டேன்.
அடுத்து ஓட்டக்கூடாது, நம்ம ஓட்டலாம், ஓட்டுறா ஓடிக்கிறான். இந்தா நீ பட்றான்னு படி,
நீ உள்ள
நீ பட்றான்னு படின்னு.
நீ உள்ள போ, ஓய்வெடு.
அக்கா,
அவளை மனக்கோலத்துல நான் ரெடி பண்றேன், நீ மணமகனா ரெடி ஆகு.
ஆ வா, வண்டி செட்டில் விட்டுட்டியா, சர்வீஸ் அவங்க பார்ப்பாங்க, நீ போ.
எனக்கு நன்றாக தெரியும். என் அக்காவை பற்றி எனக்கு தெரியும்.
மெக்கானிக் கடை தானே வச்சுக்கிறேன் நானு.
ஐயோ மெக்க
ஈரம் இருக்க வர இலைகள் உதிர்வதில்லை. என் அக்கா நீலாதேவி இருக்கவர் இந்த விக்கிரமன் காதல் அழிவதில்லை.
இவன் கவிதை விட மாட்டான் பாரு.
நண்பா, என் அக்காவுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும்.
ஆ நான் பாத்துக்கிறேன்.
மறக்க மனம் இருந்தால் மறந்திருப்பேன், இருப்பது ஒரு மனம், உன்னை மறக்கவே முடியாது.
சரி விடு மச்சான். சரி சரி மச்சான்.
சென்று வருகிறேன்.
டேய் தொடப்ப கட்ட ஏன்டா என்னடா டே,
கலைவாணி,
அவனே கட்டில நீ.
நீ உன் விஷயத்துல கரெக்டா இருக்கிறடா.
என்ன போக சொல்லிட்டீங்களா?
போ சொன்ன அதுக்காக அவன் என்ன சொல்லிங்கிறான்?
அக்கா, என்ன ஒரு அக்கா, என் செவிக்கு ஏறவில்லை.
மச்சான் மச்சான்றான். செவிடா நீ?
ஒரு காது செவிடுதான்.
சரி விடுவாய்,
அப்படியே அப்பட மாதிரியே இருக்கிற வாயின்ற மாதிரிடா.
ஒன்னும் இல்லை, போங்க பாத்து.
ஏய், நண்பனாக இருப்பதுதான்
அவங்க சும்மா சொல்றாங்க அவங்க. இங்க பாரு, உக்கா என்ன பிக்கப் பண்ணி போது சொல்லுது, நீ போ,
ஐயோ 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 ஏன்
என் அக்காவுக்கு
நீ போ.
கேக்குற?
ஆ நம்ம நப்ப அப்படியா?
அப்பேற்பட்ட ஆசை இல்லை. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
ஆ அதுதான் புள்ள.
அந்த குப்பாராவைத்தான் கணவனாக நினைக்கிறான்.
ஆ ஓ குபாராவ், சரி நீ போ, நான் பாத்துக்க போங்க.
வச்சுங்கிற அவனே லோல் மரம் சுத்தி
ஆ
சென்று பார்த்துக் கொள்ளுங்கள்.
கிடக்குறான்.
ஆ குபாராவ்.
கலைவாணி, என் அக்காவுக்கு சீக்கிரம் சம்மதத்தை தர வேண்டும்.
சரி மாமா.
கலைவாணி, வானத்தில் கேட்பது இடி ஓசை, கடலில் கேட்பது அலை ஓசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை.
மொத்தத்தை எழுதி வச்சுக்கிறான் மாமா.
இந்த விக்கிரமன் காதல் கேட்பது சீக்கிரம் சம்மதத்தை
ஆயா காதல ரத்தம் வந்து போய். உங்க தம்பி எவ்வளவு ட்ரை பண்ணி பார்த்தாரு.
என்னம்மா மாமா ஏதோ வந்த உடனே நல்ல வார்த்தை சொல்லுவாரு, வாழ்க்கையில நான் எப்படியாவது ஒரு நல்ல முறையில வரணும்னு அந்த நல்ல வார்த்தை சொல்லுவாருன்னு பார்த்தேம்மா.
ஐயோ கடவுளே, எனக்கு ஒண்ணும் முடியல.
ஏமா தூக்கம் தானே?
ஏன் அதுக்குள்ள நல்ல வார்த்தை உங்களுக்கு சொல்லணும் வேற.
இல்ல முடியலன்னு சொன்னேன். ஆமா அவர் ஜோசியர் நல்ல வார்த்தை சொன்னு உக்காந்துங்கிறாரு. பச்சைக்கிளி அவுத்து விட்டு
அவன் என்ன உனக்கு நல்ல வார்த்தை சொல்லுவான்னு நீ நினைக்கிற?
ஏதோ வாழ்க்கையில நான் நல்லா இருக்கணும்னு ஏதோ சொல்வாருன்னு எதிர்பார்த்தேம்மா.
மத்தவங்க சொல்லணும்னு எதிர்பார்க்கவே பார்க்காத. பாக்குறியா, அதுக்கேத்த மாதிரி இப்படி நடந்துக்கணும், இப்படி வாழணும், நம்ம தான் பார்த்து வாழணும்.
இல்ல
மாமா எப்பவுமே திருந்த மாட்டாருமா, கடைசி வரைக்கும் திருந்த மாட்டாரு.
அதெல்லாம் அவங்களே முடிவு வச்சுக்கணும்.
என்னடி நீயாவே சொல்ற, எனக்கு புரியல. மாமா வந்த உடனே என்னதான் பண்ணா?
மாமா வந்த உடனே கல்யாணம் பண்ணிக்கோ, கட்டி பிடிக்கோ, முத்தம் கொடு அப்படின்னு I love யூன்னு சொல்றாரு.
அதான் கேட்பாங்க, வேற என்ன கேட்பாங்க?
மாமன் சொல்லாம ஆனந்த் தம்பியா சொல்லுவான்.
ஆ
மாமாவை எனக்கு பிடிக்கலம்மா.
ஏன் பிடிக்கல?
மாமா ஒரு குடிக்காரம்மா.
நான் ஒரு குடிக்காரன், நான் நாலஞ்சு குடிக்காரன் சேர்த்துக்க. அம்மா கிளம்பா இருக்கும் வீடு.
ஏய் ஏ டாபரே, ஒண்ணுன்னா ஒண்ணு இல்லடா, அவர் ஒரு குடிகாரரு.
ஏய் ஏய் ஆ சரி வீட்டு தேவடியா.
என்னதுக்கு சொன்ன?
ஆ நீ அப்போ சொன்னா நான் இப்போ சொன்னா விடு.
அவன் குடிக்கிறான், இன்னைக்கு திருந்துவான், நாளைக்கு திருந்துவான், நாளைக்கு திருந்துவான்னு எதிர்பார்க்க வேண்டாம்.
ஆ
நம்ம சொல்லணும், மாமா குடிக்காதீங்க மாமா, எனக்கு பிடிக்கல மாமா, அதை பண்ணாதீங்க, அதை செய்யாதீங்க. அவ அவ தலகாணி மந்திரம் போட்டு வச்சுக்கிறான்.
இது நான் தான் வீட்டை நான் தலைகாணி வச்சுக்கினா படுக்கிறது கிடையாது, இப்போ தலைகாணி வச்சுக்கிறது கிடையாது.
ஏன் டேய் உமா தாயா இருக்கும் தலகாணி வச்சு மந்திரம் அடிக்கிறது இல்ல.
என் பொண்டாட்டி மந்திரம் போட்டிருப்பான்னு. ஆ வேற என்ன?
அதெல்லாம் பொம்பளைங்க சமாசாரம், உனக்குலாம் என்ன தெரியும்?
ஆடாப்பா, இதெல்லாம் எங்கிட்ட சொன்னாதான் தெரியும்.
நான் என்ன சொல்றேன் பாப்பா,
ஆ
என்னம்மா
அவன் திருந்துவான், நல்ல பையன், புரியுதா? நம்ம நடந்துக்கிறது பார்த்துதான் அவன் திருந்துறதுலாம் இருக்கும்.
எப்படி இப்படி நடக்கணுமா?
அந்த நடை இல்லடா.
அப்ப எந்த நட திருந்துவான்?
டேய் என்னடா
என்ன என்னம்மா பீசு கை காட்டுற?
அப்ப என் ஃபேமிலியில குறுக்க வர?
அப்ப நான் யாரு?
நீ ஒரு தனிப்பட்ட ஆளு.
உன் ஃபேமிலில நான் யாரு? நான் அப்படி நினைக்கலமா, அப்படி நினைக்கல.
என்ன உன் பொண்டாட்டின்னு நினைக்கிறேடா?
என் பொண்டாட்டி ஒரு மாதிரி, நீ ஒரு மாதிரி நினைக்கலமா.
இப்ப என்னதான் பண்ணலான்ற உன்னை வச்சுக்கிட்டா? ஜில்லுன்னு இருக்குண்டி. போ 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 போ.
ஐயோ ஜாலியா இருக்குமே.
ஐயோ வகுத்து போட்டு தேய்க்கிறாண்டி.
ஐயோ அதுக்கு தான் தடக்கு.
தேவர் தாண்டா முன்னாடி வந்து முட்டும். இங்க வாடி எங்க.
என்னம்மா
அவனை கல்யாணம் பண்ணிக்க சந்தோஷமா இரு. இல்லைன்னா யாரும் லவ் பண்றியா பாப்பா?
மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
அப்பா
மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு மாமா குடிச்சிட்டு செத்துட்டாருன்னா என் வாழ்க்கை என்னம்மா அவருக்கு?
ஆடாடா, இதுக்கு நான் கவலை பண்ண வேணா வேணான்றியா? அவன் குடிச்சிட்டு வயிறு உப்பி வச்சு செத்துக்கிட்டா நான் என்ன பண்ணது கவலைப்படுறேன். நீ கவலைப்படாத, அவன் செத்துட்டா ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணிக்கோ.
ஏ ரெண்டாம் தரம் எப்படிறா
ஏன் ஏன் நீ பண்ணிக்கல? நீ என்ன முதல் தரமா நீ?
குட்டி? நான் பண்ணிக்கணும், ஓகே. என் லைஃப் தான் ஸ்பாயில் ஆயிடுச்சு.
ஆ அப்ப நீ பெச்சிட்லாக்கு ஓகே. என்ன
பாயில் இல்லடா, பாயில் மீன்ஸ் வீணாயிடுச்சு.
அது எனக்கு தெரியாது, சில பேர்லாம் தெரியாது.
என் வாழ்க்கை போயிடுச்சுடி.
போய் போய்
உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன்.
ஆ
ஆனா உன் வாழ்க்கை எப்படி போகும்னு நீ வேற என்ன லவ் பண்றிய என்னவோ எனக்கு தெரியல.
இல்லம்மா, கடைசி வரைக்கும் மாமா திருந்தவே
என்னதான் என்ன லவ் பண்றியா?
இல்ல வெள்ளைக்காரன் யாருன்னா லவ் பண்றியா?
மாட்டாருமா. நான் ஒண்ணு சொல்லுவேன்.
மாமா திருந்த மாட்டாரு.
ஆமாம்மா, குடிச்சிட்டு எப்பவுமே அவர் சொல்ற வார்த்தை தாம்மா சொல்லிட்டு இருப்பாரு.
ஓ
ஆஹா
நான் ஒண்ணு சொல்லுவேன், தவற நினைக்க மாட்டீங்களம்மா?
ஆமா சாந்தி சாந்தி.
ஏன் என்ன சொல்ல போற?
அடிக்க மாட்டீங்கல்ல?
ஐயோ அமைதி அமைதி.
நான் அடிக்கல மாட்டேன் சொல்லு.
மனசு மாறி ஏதாவது அடிச்சிட்டீங்கன்னா
அவன் தூக்க மாட்டல, சாக மாட்டாங்க, நீ கவலைப்படாது.
நான் மனசு மாதிரி நான் ஏன் தூக்க மாட்டேங்கிறேன்? எந்த விஷயமே நடந்தாலும் சரி, நான் அந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கிற பொம்பளை கிடையாது, புரியுதா?
நிஜமா அம்மா
ஆமா, கௌரவமா வாழ்ந்துருவேன் இல்லையா? கோழை கிடையாது நான்லாம். டேய், உங்க அப்பா சரியில்லை, நான் அப்படி தானே கரெக்டா வாழுவேன்.
ஆ பத்தியா கரெக்ட் சூப்பர்.
நீங்க ஒரு நெருப்புமா, உங்ககிட்ட யாரும் ஒரு நெருங்க முடியாது.
சொல்லு. ஐயோ, நீ என்னை பத்தி சர்டிபிகேட் கொடுக்க தேவையில்லை. நான் உன்னை கேட்டா நீ சொல்லு.
நெருப்பா எத்தனை பேர்
நெருப்பு வா.
தவறான சர்டிபிகேட் கொடுத்துட்டீங்கன்னா என் மனசு வேதனை ஆயிடும்.
நெருப்பு வச்சு போறான். இல்ல
ஐயோ, நான் என்ன கேக்குறேன், நீ நாடி சொல்ற.
நெருப்பு நெருப்புன்னு சொல்லித்தான் அவன் மெரிச்சிட்டு போய்ங்கிறான். நெருப்புறா நெருப்பு
ஏ, அது மெரிப்பாங்க தான்.
அது மெரிப்பாங்க.
அம்மா நான் ஒண்ணு சொல்லுவேன், என்ன தவற நினைக்க மாட்டீங்கல்ல?
நினைக்க மாட்டேன், சொல்லு.
நான் ஏற்கனவே ஒருத்தரை காதலிச்சுட்டேம்மா.
யாரு ஷாக் ஆகாது, எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான்.
திருமலை மாமாவை.
என்ன லவ்ன்றதா?
காதலா
யாரு யாரு?
திருமலை மாமாமா.
அவன் கண்ணு தெரியாதவனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வாழ போறேன்?
மோ தமிழ் அவன் பிளான் பண்ணி தான் சொல்றான். அவனுக்கு கண்ணு தெரியாது. கல்யாணம் பண்ணீங்கன்னா நம்ம எங்க வேணாலும் சுத்தி கிடக்கலாம், பார்க்க மாட்டான் பாரு.
கடவுளே, ஒழுக்கம் முக்கியம் இல்ல.
அவன் பிளான் பண்றான் உன்னை விட.
உனக்கு நெஞ்சு வெளில வரக்கூடாது சாமி. ஹலோ,
இல்ல ஓய்கத்தை பத்தி பேசணும், அங்க ஒரு மாதிரி இருக்குது.
பார், அவனெல்லாம் கல்யாணம் பண்ணிக்காத. என் தம்பி கல்யாணம் பண்ணிக்க நல்லா வாழ வைப்பான். வா போலாம், வாழ வைப்பான்.
என்ன வைப்பான்? வாய வைப்பான்.
ஏ வா.
அம்மா நான் உயிரோடு இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி, திருமலை மாமா தவிர வேற எனக்கு யாரும் வேண்டாம்மா.
இது உதப்பட்டு தான் சாவுது.
ஆடி 5க்கு 15க்கும் தாளக்காரன்
பேசுறேன்.
மானகட்டவளே, மானகட்டவளே, அடி வாயாடி உன்னை பெத்தவோ பேயாடி.
உன்னை பெத்தவ பேயாடி
அடி 8க்கு 18க்கும் தாளக்காரன் 8க்கும் வந்து சிரண்டி. அது என்ன பெருமை பேசுறேன்? மானகட்டவளே,
பாடிவாயாடி உன்னை பெத்தவ பேயாடி.
யாரும் பார்க்க கூடாது, அடிப்பா.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
நவுத்தாவலா.
உன்னிரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா?
போ போ.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? உன் இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா?
பாட முடியுமா?
உதடு சிரிக்கும் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
அடாடாடாடா.
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? வீட்டு குயிலை பூட்டி வைத்தால் பாட்டு பாடுமா?
பாட்டு பாடுமா?
வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
ஆ ஆ நல்லா இருக்குதுடா.
இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வேளை தூங்கும் போது பாட முடியுமா?
மனதை வைத்த இறைவன் அவன் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே. மனதை வைத்த இறைவன் அவன் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தான். அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே.
அடிமை செய்த பெண்ணை மனத்தில் அடிமை செய்தானே.
அடிமை செய்தானே.
இந்த வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மாமா அடிக்காத, மாமா அடிக்காத, மாமா குழந்தை அடிக்காத, பிளீஸ் குழந்தை அடிக்காத, சொல்றது கேளு.
என்னடா வான்னு வந்தா என்னடா வார்த்தை?
மோ சொல்றது கேளு, சொல்றது கேளு மாமா, அடிக்காதப்பா. எங்க பேனாவா? அவள் பறந்து பேனாலே, உன்னை மறந்து பேனாலே, நான் பார்த்த போது கண்கள் இரண்டும் அவள் பறந்து பேனாலே. அவள் எங்கே பேனாள்?
லைட் வேற ஒண்ணு கூட தெரியல.
அவள் எங்கு போனால் தெரியவில்லையே. நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்?
இரண்டு மன்னம் வேண்டும் இறைவனிடம் கேட்டு நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ்.
அந்த பக்கம் எதுனா வந்தா என் பொண்ணு.
கேளுவா கேளு.
படுத்துட்டு படுத்துட்டு ஒண்ணு யாரு கேட்டாங்க?
இந்த வியாச பெருமான் எழுதிய மகாபாரதத்தை நான் இப்போது சொல்ல மேற்கொள்ள வந்திருக்கிறேன்.
என் பொண்ணு போனா என் பொண்ணு உயரமா இருப்பா பெருமா.
17ஆம் நாள் யுத்தத்திலே கர்ணன் மாண்டான், சல்லியன் மாண்டான், சகினி மாண்டான், எல்லோரும் மாண்டு விட்டார்கள்.
ஏன்னா நல்லா வந்து
இப்போது இருப்பது துரியோதனன் ஒருவன் தான். பீமசேனன் தேடிக்கொண்டு வருகிறான், கஜனியோடு வருகிறான்.
என் பொண்ணு உயரமா இருப்பா பாரு.
பாவம் துரியோதனன். அப்ப கேட்கும் போதே கொடுத்துருக்கலாம், 5 ஊடாவது கொடுத்துருக்கலாம், நாடாவது கொடுத்துருக்கலாம், எதுவுமே கொடுக்கல. மாட்டின் முயற்சிங்கிறான் கம்நாட்டி. பீமசேனன் வருகிறான்.
போடி இப்படி போடி.
அங்கு வீரர்கள் எல்லாம் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எழுப்புகிறான் துரியோதனன், எழுந்திரு என்னை காப்பாத்து, எழுந்திரு என்னை காப்பாத்து என்று. ஒரு வீரர் கூட எழுந்துக்கவில்லை. அங்க ஒரு ஆள் வருகிறது.
கீழே ஏன் போறேன்? நடக்க முடியுதா வயசான காலத்துல?
பாவம், எங்க அம்மா 88 வயசு ஆச்சு.
என்னது
88.
ஏன் அந்த கொடுமை பண்ற?
போடு குமுறு அப்படியா
என்னத்துக்கு இந்த வேலை?
நல்லா ஓத வச்சு மாதிரி.
அப்பா அப்பா.
எங்க பானல் வேற.
வந்தார் பட்டாரு பட்டாரு, சிப்பூர் சுல்தான் வந்துட்டார். பாருங்க, எல்லாரும் பாருங்க, சிப்பூர் சுல்தான் வந்துட்டார்.
எப்படியா
மோ தம்னூர்மா,
அவ கார் துப்புற மாதிரி தான் நீலாம் வாழ்க்கை வாழ்ற.
அவங்க ஏன் காரி துப்புறாங்கன்னு தெரியும்.
ஏன்?
வாயில எச்சுக்கிறது துப்புறாங்க.
போ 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 போ.
ஓ, இந்த பாருங்க, சிப்பூர் சுல்தான் வந்துட்டார்.